Welcome to NsStudio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நேற்று பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தோட ஒரே ஒரு ஸ்டில்லு, அந்த ஸ்டில்லு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவே திணற வச்சிருச்சு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம ஹைப்பில் வந்து ஃபேன்ஸ் எல்லாம் பங்கமாக அது எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லுக்கை வந்து ஏகே ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஏகே வச்சு ஒரு படம் பண்ண போகிறேன், அவர் என்னை நம்பி இந்த ஸ்கிரிப்டை வந்து கொடுத்துருக்காரு, அது வந்து என்னோட ட்ரீமு, அதை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ நேற்று அந்த போஸ்டரை பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் அந்த படத்தை கொண்டு வந்திருக்காரு அப்படின்றது. அந்த ஹைப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிடுச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அந்த ஸ்டில்லே இருக்குது. தென் வந்து shooting spot, so Trisha ma'am and Karthi Dev கூட வந்து ஒரு கான்வர்சேஷன் சீன்ஸ் போன மாதிரி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு அந்த ஃபோட்டோன்றது இருந்துச்சு. ஸோ நேற்று ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அது மட்டும் இல்லாமல் படத்தில் வந்து ஏகப்பட்ட ஸ்டார் கேஸ்ட் வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுப்பாரு அப்படின்றது ஒரு பயங்கரமான கான்ஃபிடென்ட் வந்துட்டு நம்ம பைக்கை ஃபேன்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஸோ ஃபேன் பாய் சம்பவம் அது வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ காட்ட போறாருன்னு நினைக்கிறேன் Adhik Ravichandran. So two month shoot வந்து அங்கே போகும் அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு லாங் ஷெட்யூலாக தான் இருக்கும். ஸோ படத்தோட மேஜர் போர்ஷன்ஸ் மெயினான சீக்வன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெயின்லேயே எடுத்து முடிச்சிடலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்காங்க. தென் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் இல்லைனா வந்து சென்னையில் வந்து செட்டு போட்டு ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வந்து எடுக்கிற மாதிரி பிளான் போட்டிருக்காங்களாமா. ஸோ அது என்ன காரணம் அப்படின்னு தெரியல, ஹைதராபாத்தில் சென்னையில் செட்டு போட்டு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெயின்லேயே வந்து எடுத்துருக்கலாம் அந்த ஃபைட் சீக்வன்ஸையும், அதை வந்து மறுபடியும் சென்னைக்கு வந்து ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ இந்த டூ மந்த் ஷெட்யூல் இருக்குல்ல, அது முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா படத்தோட என்டையர் ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிரும் கைஸ். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஹைப்பான ஸ்டில்ல வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து அஃபிஷியல் ஸ்டில் தான், ஒரு ஸ்டில்லு மட்டும் அஃபிஷியல் ஸ்டில்லு, மற்ற அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா லீக்கான ஃபுட்டேஜாக தான் இருந்துச்சு. Okay friends, good bad ugly படத்தை பற்றி தொடர்ந்து என்னென்ன அப்டேட்ஸ் வந்து நம்ம கிடைக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.